பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை பார்ப்பது பெரிய சந்தோஷம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் எல்லாமே கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க தெரியுமா? பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க, உன்னுடைய நகை வேணும்னு கேட்குறாங்க, உன்னுடைய சொத்து வேணும்னு கேட்குறாங்க, உங்கள் வீடு வேணும்னு கேட்குறாங்க, எல்லாமே கேட்குறாங்க. ஆனால் நாம் கொடுத்தாலும் அவர்களிடத்திலிருந்து நமக்கு ஆதரவு வருமா அப்படின்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் ஆதரவெல்லாம் வராது. ஏன்னு கேட்டால் வாங்குகிற நேரம் மட்டும்தான் அன்பு காட்டுவாங்க. வாங்கின பிறகு அது அன்பாக இருக்காதுங்க, அது பகையாக மாறுகிறது. உண்மைதானே பிரியமானவர்களே? உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேர் இது போல உன்னிடத்தில் நன்மையை பெற்றுக்கொண்டு உனக்கு விரோதமாக எல்லா இடங்களில் உனக்கு விரோதமாக ஆனார்கள். நீ ரொம்ப வேதனைப்பட்டிருக்கிற, உண்மைதானே? ஆனால் உன்னிடத்தில் யாராவது வந்து உன்னுடைய பாரத்தை என் மேலே வச்சிடு அப்படின்னு யாருன்னா சொன்னாங்களா உன் வாழ்க்கையில்? அப்படியேப்பட்டவங்க கேட்குறவங்க யாருன்னா வந்தாங்களா? வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா பாரத்தை வந்து வாங்கி கொள்வதற்கு யாருக்கும் இஷ்டம் இருக்காது. ஒரு கஷ்டத்தை வாங்கி கொள்வதற்கு யாருக்கும் இஷ்டம் இருக்காது. ஒரு பிரச்சனையை வாங்கி கொள்வதற்கு யாருக்கும் இஷ்டம் இருக்காது. உண்மைதானே? ஆனால் வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
நல்லா கொஞ்சம் கவனிங்க. ஆண்டவர் மேலே உன் பாரத்தை வைக்கும்போது உன் பாரத்தை அவர் சுமந்து கொண்டு லகுவான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பார். சுமையில்லாத வாழ்க்கை, பாரமில்லாத ஒரு வாழ்க்கை, சமாதானமான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உனக்கு கொடுக்க ஆண்டவர் கேட்கிறாரு, உன் பாரத்தை என் மேல வச்சிடு அப்படின்னு சொல்லி. இங்கே தாவீது சொல்றாரு, என் பாரமெல்லாம் கர்த்தர் மேல் வைத்துட்டேன், அவர் என்னை ஆதரிச்சாரு அப்படின்னு சொல்லி. ஒரு கஷ்டத்தை வந்து இன்னொரு நபர் மேல வைக்கும்போது அவர்கள் உன்னை ஆதரிப்பார்களா? உனக்கு உதவி செய்வார்களா? பாரம்னா என்ன? வெயிட்டு, உண்மைதானே? உன்னுடைய பாரத்தவ யாரும் சுமக்க மாட்டாங்க. ஆனா இயேசு சொல்றாரு, உன் பாரத்தை என் மேல வச்சுடு அப்படின்னு சொல்றாரு. தாவீதுடைய பாரமெல்லாம் கர்த்தர் மேல வச்சுட்டாரா? அதனால தான் அவர் தன் வாழ்க்கையில அனுபவித்த ருசி பார்த்து ஆசீர்வாதம் எல்லாம் பார்த்த பிறகு அவர் சொல்றாரு, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. ஆமா என் கண்பானுங்களே, இந்த நாளில ஆண்டவர் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையில என்ன பாரம் இருக்கிறது அது கொஞ்சம் யோசித்து அந்த பாரத்தை என் மேல வச்சிடு. உன்னுடைய பிள்ளைகள் ஒரு சுமையை சுமந்து கொண்டு வரும்போது அதை நீ பாடி போயிட்டு அந்த பாரத்தை நீ வாங்கி கொள்றல, உனக்கே அப்படி அன்பு இருக்கும்போது நம் தேவாதி தேவனுக்கு உன்னையும் என்னையும் படைத்த ராஜாதி ராஜாவுக்கு அவருக்கு இருக்காத அன்பு?
ஓடும்போது.
நீ பாரமாக இருக்கும்போது, நீ பாரத்தை சுமந்து கொண்டும்போது, நீ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கும்போது அவர் பார்த்து அமைதியாக இருக்கிற ஆண்டவர், ஆதரிக்கிற ஆண்டவர். ஆதரவுன்னு என்னது அர்த்தம்? உதவி செய்கிற ஆண்டவர். கஷ்ட நேரத்தில் உனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கிற ஆண்டவர் தான் நம்முடைய இயேசு.
இயேசுவிடத்தில் எத்தனை நபர்கள் வந்தாலும் வந்தவங்களுக்கு எல்லாரும் எல்லாருக்கும் அவர் கரெக்டாக அவங்க அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து அனுப்புனார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், பசியான நேரத்தில் நல்ல ஆகாரம் கொடுக்கிறவர், வியாதியாக வந்தவங்களுக்கு சுகமாக்குறவர். அதான் ஆதரவு. நம்முடைய ஆண்டவர் ஆதரிக்கிறது போல யாரும் ஆதரிக்க முடியாது. ஆமென். அந்த ஆண்டவரிடத்துல தான் நான் உங்களுக்கு சொல்றேன், உன் பாரத்தை அவரிடத்துல வைத்து விடு. கர்த்தர் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமான ஒருபோதும் தள்ளாட மாட்டார். அல்லேலூயா. ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசின வார்த்தை, பாரமெல்லாம் என் மேலே வச்சிடுன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் வைத்திடுங்க, அவர் உங்களை ஆதரிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய செல்லக்குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரம். இந்த நாளில் அவர்களுடைய பாரங்கள் என்ன இருக்கிறதோ அந்த பாரமெல்லாம் சுமக்க நீங்க ரெடியாக காத்து நிற்கிறீங்கப்பா. அவர்கள் மேலே பாரங்கள் வைக்கும்போது அவர்களுக்கு இளைப்பாறுதலும் சமாதானமும் சந்தோஷமும் கொடுத்து நீர் ஆசீர்வதியும், ஆற்றி தேற்றி நடத்தும். நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.